வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு thiruvarutpa. இன்று இரண்டாம் திருமுறை. தலைப்பு நெஞ்சுறுத்த திருநேரிசை. பாடல்: கருதாயோ நெஞ்சே கதி கிடைக்க எங்கள் மருதா எழில் தில்லை மன்னா எருதேறும் என் அருமை தெய்வமே, என் அருமை சத்குருவே, என் அருமை அப்பாவே என்று. இந்த பாடலின் பொருள், என் மனமே நற்கதி கிடைக்க வேண்டுமானால் எங்கள் மருதூரனே, அழகிய தில்லைப்பதியில் திருநடனமிடும் மன்னவனே, ரிஷப வாகனத்தில் ஆரோகணிக்கும் என்னருமை தெய்வமே, எனக்கு அருமையான சத்குருவாய் அமைந்தவனே, என் தந்தையே என்பதாக இறைவனை சிந்திக்க மாட்டாயா என்று பாடுகின்றார்.